நம்ம தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில, அதுவும் தார் ரோட்டு மேலே, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஐநூறு அடி இருக்குங்க. மொத்தமே உங்கள்கிட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபா இருக்கா உங்கள்கிட்ட? மொத்தம் உங்களுக்கு மூணு ஏக்கரு பன்னெண்டு சென்ட் வாங்கிடலாங்க. அது போரோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஐநூறு அடி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வாங்க காட்டுதேன் வாங்க. கோழி பண்ணை சூப்பராக போட்டுகிட்டு இருக்காங்க, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. இங்கோடி பார்த்தீங்கன்னா அப்படியே தென்னந்தோப்பு. இங்கோடி சூம் பண்ணி காட்டினேன். அதில் பாருங்கள், ஃபுல்லும் தென்னந்தோப்பு, நல்ல தனி கிணறு எல்லாம் வச்சு அவங்க ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம இடத்துல போர் இருக்குது. மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட். ஒரு ஏக்கரோட விலை வெறும் பதினோரு லட்ச ரூபா தான். நீங்கள் வாங்க, அதுக்கும் கம்மி பண்ணி முடிக்கலாம். ஃப்ரண்டேஜ் தான் அந்த இடத்துக்கு மெயின். நல்ல ஐநூறு அடி ஃப்ரண்டேஜ். இங்கேயும் தென்னந்தோப்பு தான். எல்லாமே நல்லா செழிப்பான இடங்க. நம்ம சேந்தமரத்துலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். அழகான இடங்க, நல்ல லொக்கேஷனில் வந்திருக்கு. நம்ம எடுத்து போட்டாலும் ஃப்யூச்சரில் நம்ம இடத்த பாருங்கள். வாங்க இடத்த பாருங்கள், இங்கோடி பாருங்கள். நல்லா மக்காச்சோளம் எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பராமரிப்பு எல்லாம். சோளம் போட்டிருக்காங்க. வாங்க அந்த போர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோம். வாங்க மறுபடியும் இன்ஸ்டாகிராமுக்கு எடுத்துருவோம். நம்ம இடத்த வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சோளம் எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. சோளம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து மானாவாரியாகவே நம்ம போர்லேருந்து தண்ணி எடுத்துலாம் முளைக்கல, மழையில் இயற்கையாக முளைச்சிருக்குங்க. ஆனால் நம்ம போர் எடுத்து ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினோம்னா சூப்பராக இருக்குங்க. பக்கத்து இடத்த மண்ணை பாருங்கள். மண் அருமையான மண்ணுங்க, நல்ல செம்மண் பூமி, நல்லா இருக்கும். போரில் எவ்வளோ தண்ணி கிடக்கு எல்லாத்தையும் வாங்க பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். இடம் நல்ல இடம். நம்ம ஈச்சந்தா பக்கத்தில் வந்திருக்குங்க. ஈச்சந்தா பக்கம் சேந்தமரத்துலேருந்து எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தான். அங்கே போரில் தண்ணி கிடக்கான்னு எவ்வளோ கிடக்குன்னு பார்ப்போம். பணம்லாம் இருக்குது. போகிற சக்குன்னெலாம் மூடியிருக்காங்க. திறந்துடலாமா? இங்கே பாருங்க, திறக்க முடியல.